அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, கொய்யாக்கன்று சின்னதுலேயே காய் வர்றது. காய் நல்லா நிறைய நல்லா காய் காய்க்கும். சின்ன கவர்லேயே இருக்கும். இப்போ மாடி தோட்டத்தில் ஜாடியில் எல்லாம் வச்சுக்கலாம். சின்னதுலேயே நல்லா காய் நிறையா காய்க்கும். பாருங்கள், சின்ன கவர்லேயே நல்லா காய்க்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு சாடி வந்து ஓரளவுக்கு சாடியில் போட்டு வச்சிட்டோம்னா நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷம் செடி வளர்த்தோம்னா நல்லா நிறையா காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ இருந்தே காய்ச்சிக்கிட்டே வரும் இந்த செடி. பாருங்க, நம்ம நர்சரியில் வந்து எல்லாமே செடியெல்லாம் நல்ல தரமான செடியாக தான் எடுத்துகிட்டு வந்து வைப்போம். SK ரோஸ் NURSERY GARDENில் தான். பாருங்க, செடியெல்லாம் நல்லா தரமாகவே இருக்கும். சின்னதிலே காய் வர்றது.